Markets up and down போற சுச்சுவேஷன்ல நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும். நம்ம ஃபண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதா, இப்போ இன்வெஸ்ட் பண்ண கரெக்டான டைமா, கேஷை யூஸ் பண்ணமா இல்ல கண்டினியூ பண்ணுமா, எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும். அதுக்கு தான் Ask M two W Anything. நம்ம personal finance and market related டவுட்ஸ்க்கு டைரக்டா எங்க எக்ஸ்பர்ட்ஸே ஆன்சர்ஸ் கொடுக்குற ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ். ஆனா எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது? சிம்பிள். வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, உங்களோட டவுட்ஸை ஷேர் பண்ணுங்க. Ask M two W Anything because the right advice matters.
Friends, இன்னைக்கு Muthaleetukalam நம்ம பேச போற தலைப்பு ஃபைனான்சியல் டெசிஷன்ஸ்ல நம்ம பார்ட்னரோட பங்கு. நான் டெலிபரேட்டா தான் பார்ட்னர்ன்ற வேர்டை யூஸ் பண்றேன். ஏன்னா இது ஏதோ ஆண்கள் பெண்கள்கிட்ட கேட்கறத பத்தி இல்லை, இது இருவருமே ஒருவர் ஒருவரை எப்படி கலந்தாலோசித்து நிதி முடிவுகளை எடுக்கிறார்கள் என்பது பத்தின ஒரு பதிவு. இந்த சப்ஜெக்டுக்கும் இன்வெஸ்டிங்க்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். எப்பவுமே நமக்கு நம்முடைய மொத்த வருமானத்துல ஒரு பகுதி தான் முதலீட்டுல போகுது. நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு ஃபிக்ஸட் இன்கம் தான். அந்த ஃபிக்ஸட் இன்கம்ல நம்மளால ஒரு ஃபிக்ஸட் சம் அல்லது ஒரு அளவிடப்பட்ட தொகையை தான் சேவ் பண்ண முடியுது. அதை விட அதிகமா நம்மளால சேவ் பண்ண முடியாது. பொறுப்புகள், செலவுகள் நமக்கு எல்லா மாதமும் இருக்கு. ஸோ நமக்கு எவ்வளவு பணம் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல ஒரு லிமிடேஷன் இருக்கு. அந்த லிமிடேஷன் தான் நம்ம எவ்வளவு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்க போகுது. இந்த லிமிடேஷன் இருக்கிறத வந்து நிறைய குடும்பங்கள் வந்து ஒற்றுமையா ஏற்றுக்கொள்வதில்லை. ஒருத்தர் மைண்ட்ல மட்டும் இந்த லிமிடேஷன் இருக்கும், இன்னொருத்தர் லிமிடேஷனே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த அடிப்படை விஷயத்துல தான் குடும்ப நிதி மேலாண்மை நல்லா நடக்குமா நல்லா நடக்காதா அப்படிங்கிறதையே தீர்மானிக்குது. அங்கதான் ஆரம்பிக்குது. அதுதான் ஆரம்ப புள்ளி. நம்மளுடைய நிதி நிலைமை இதுதான், நாம இந்த இடத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஏற்பு எப்ப வரும்? புரிதல் இருந்தாதான் அந்த ஏற்பு வரும். அதை எப்படி உருவாக்குறது, அதை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன? இந்த ரெண்டு கேள்விகள் இந்த வீடியோல ஒரு விடையாக வர வேண்டும். ரெண்டாவது கேள்விக்கு போவோம். முதல்ல அவசியத்துல ஆரம்பிப்போம். நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் என் ஃபேமிலியை பார்த்துக்கிறேன், நான் ஏன் என் பார்ட்னருக்கு நிதி நிலைமையை பத்தி சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இயல்பா வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா நமக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. நம்ம ஒருவேளை இதெல்லாம் சொல்லிட்டோம்னா நம்மளுடைய பார்ட்னர் வேற ஏதாவது கேள்விகள் கேட்கலாம், வேற ப்ரையாரிட்டிஸை கொண்டு வரலாம், நம்ம நினைக்கிறத செய்ய முடியாது அப்படிங்கிறதா அந்த இன்செக்யூரிட்டி. இது ஆக்சுவலா இன்செக்யூரிட்டி இல்லை, இது சோம்பேறித்தனம். ஏன்னாக்கா எப்போ நீங்க இன்னொரு பர்சனை கரெக்டா கன்வின்ஸ் பண்ணி அந்த பாதையில எடுத்துக்கிட்டு போறீங்களோ அவங்களுடைய கோஆபரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களால இன்னும் அதிகமா செய்யறதுக்கு கூட வாய்ப்புகள் வரலாம். நீங்க இன்னும் வளரும் போது இன்னும் சிறப்பா செய்வீங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவீங்கன்னா எல்லா இடத்துலையும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்துறதுலயே உங்களுடைய லைஃப் ஓடிடும், டைம் வேஸ்ட் ஆயிடும். இந்த புரிதல், இந்த ஒரு ஒப்பந்தம் அல்லது ஒரு அக்ரிமெண்ட் எப்படி வர்றது அப்படிங்கிறது தான் ஒரு ஃபேமிலி எவ்வளவு வளரப்போகிறது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியது. நிறைய வீடுகள்ல சேமிப்பு இருக்கு, ஆனா முதலீடு இல்லை. ஏன்னா சேமிப்பை எப்படி செலவு பண்றது அப்படிங்கிறதுல சிக்கல். ஒரு பார்ட்னர் சொல்றாங்க நகைச்சீட்டு கட்டணும் அப்படின்னு. நகைச்சீட்டுங்கிறது என்னது? கடைக்காரனுக்கு நீங்க கொடுக்குற ஃப்ரீ ஃபைனான்ஸ், அவ்வளவுதான். அவங்க என்ன பண்றாங்க, கோல்ட் பிரைஸ் ரிஸ்க் எடுக்கிறாங்க. கோல்ட் பிரைஸ் கீழே இருந்து மேலே போகும்போது அது உங்களுக்கு சாதகம், மேலேருந்து கீழே வரும்போது அது உங்களுக்கு பாதகம். ஸோ எப்போ நகைச்சீட்டை ஆரம்பிக்கணுங்கிறதுல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிளைண்டா நகைச்சீட்டை போய் போடுறதுங்கிறது ஒரு குடும்பத்தை டெஃபினட்டா பாதிக்கும்ன்றது என்னுடைய கருத்து. கோல்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு திங்கிங் ஒரு பார்ட்னருக்கு கண்டினியூஸா வரலாம். லேண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற ஃபீலிங் இன்னொரு பார்ட்னருக்கு கண்டினியூஸா இருக்கலாம். ஸ்டாக்ஸ்ல மட்டும்தான் பண்ணணுன்ற ஃபீலிங் ஒரு பார்ட்னருக்கு வரலாம். என்ன தேவை? இதுல எதுவுமே ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா கூட அதை கொஞ்சம் ஸ்மார்ட்டா பண்றதுக்கு வழி இருக்கு. கீழே வரும்போது வாங்கலாம். எப்ப நமக்கு சாதகமா இருக்கோ அந்த டைம்ல எல்லாம் கோல்டை வாங்கி கோல்டு போர்ட்ஃபோலியோவை கிராஜுவலா பில்ட் பண்ணலாம். எவ்வளவு நாள்ல? பத்து வருஷத்துல. ஈக்விட்டி போர்ட்ஃபோலியோ அதே மாதிரி தான் நீங்க பில்ட் பண்ண போறீங்க. ஸோ இது ரெண்டுக்குள்ள கண்டினியூஸா நீங்க பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். It is not this or that, இது இல்லைன்னா அது இல்லை, ரெண்டையும் செய்ய முடியும். ரியல் எஸ்டேட் வந்து இதுல வந்து ஒரு மிகப்பெரிய வில்லனும் சரி கோமாளியும் சரி. என்ன ரீசன்? ஏன் வில்லன்? ஏன்னா அது ஒரு எமோஷனல் டெசிஷன், அதனாலதான் அது வில்லன். நம்மளுடைய லாஜிக் யூஸ் பண்ணி நம்ம வாங்குறது இல்லை. நான் ஒரு ஃப்ரெண்டுடைய பர்ச்சேஸ் டெசிஷனை பார்த்துருக்கேன். சண்டே பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பேஜை பார்த்து நேராக போய் புக் பண்ணார். மற்றபடி எல்லா செலவுகளையும் கட்டுப்பாடா வச்சு வாழ்க்கையை கட்டுக்கோப்பா வாழ்ந்த ஒரு மனிதர் எப்படி இந்த சண்டே நியூஸ் பேப்பர் ஃபர்ஸ்ட் பேஜை பார்த்து போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினான்னு எனக்கு இன்னி வரைக்கும் புரியல. லாஜிக்கே கிடையாது, எமோஷனல் ரெஸ்பான்ஸ். அந்த ஆடை பார்த்தாரு, போயிட்டார். இந்த மாதிரி ஒரு பெரிய முடிவு எடுக்கும்போது அந்த முடிவு உங்களுக்கு வில்லன் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சபர்பன் ப்ராப்பர்ட்டி, அதாவது நகர்ப்புறத்திற்கு வெளியில் அல்லது அதனுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் பெரிய பெரிய சொத்துக்களை மற்றவங்க ஏற்படுத்தும் போது அதுல ஒரு சின்ன பிளாட்டை வாங்குறது அல்லது ஒரு பெரிய லே அவுட்ல ஒரு பிளாட்டை வாங்குறதுன்னு பண்ணியிருக்காங்க.
இது ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஒர்க் அவுட் ஆச்சு, வெரி சக்சஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜி. ஆனா இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகுமான்றது கேள்விக்குறி. இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கறதுனால இவங்க ஞாயிற்றுக்கிழமை பேப்பரை பார்த்து போய் இந்த விஷயத்தை வாங்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிளாட் வாங்குறவங்க அடுத்த பத்து வருஷத்துக்கு காசே பார்க்க மாட்டாங்க, உறுதியா சொல்றேன். இதுல வந்து எந்த சமரசமும் கிடையாது. வேறாஸ் இந்த மாதிரி முன்னாடி இருந்ததாங்கிறத நீங்க தான் ஆய்வு செஞ்சு பார்க்கணும். ஸோ இந்த முடிவு வந்து ஒரு வில்லன், ரியல் எஸ்டேட்டுங்கிறது ஒரு வில்லன். ஏன் சார் கோமாளின்ற வார்த்தையை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா தேவையில்லாத ரியல் எஸ்டேட்டை வாங்குறது அப்படிங்கிறது நம்ம சொசைட்டில ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, இன்னொரு வீடு ஏன் வாங்கினீங்க அப்படின்னாக்கா எனக்கு ரெண்டு பசங்க இருக்குன்னுவாங்க. பசங்களுக்கு என்ன வயசுனா ஆறு வயசு மூணு வயசு. என்ன வாங்கினீங்கன்னு கேட்டாக்கா பிளாட்டு. மூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பதினஞ்சு வருஷம் கழிச்சு இந்த பிளாட்டை பார்த்தாக்கா உங்களை பத்தி என்ன சொல்லுன்றதே நீங்க யோசிக்கிறது இல்ல, குப்பைன்னு சொல்லும் அந்த குழந்தை அந்த பிளாட்டை. என்ன ரீசன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் பல தருணங்கள்ல டிப்ரிஷியேட்டிங் அசெட்ஸ், அதனுடைய மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்காது. கடைசியில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நில மதிப்பு தான் கிடைக்கும். இப்ப இன்னைக்கு வாங்கும் போது நீங்க நில மதிப்பை மிகைப்படுத்தி வாங்குனீங்கன்னாக்கா அதுக்கு மேல நீங்க வட்டியை கட்டினீங்கன்னா நீங்க முதல்ல யாருக்கு வேலை செய்யறீங்க? ரியல் எஸ்டேட் டெவலப்பருக்கு வேலை செய்யறீங்க. ரெண்டாவது யாருக்கு வேலை செய்யறீங்க? பேங்க்குக்கு வேலை செய்யறீங்க. உங்க குழந்தைங்களுக்கு நீங்க வேலையே செய்யல, அவங்களுக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனாலதான் இதை வந்து ஒரு கோமாளித்தனமான முடிவு அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ ரியல் எஸ்டேட்டுங்கிறத எப்படி எடுக்கணுங்கிறது தான் சூட்சமம் இருக்கு. நான் ரியல் எஸ்டேட் வாங்கக்கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லலைங்க. அதை எடுக்கிறதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை தெரிஞ்சுக்காம எல்லாரும் எமோஷ்னலா இம்பல்சிவா எடுக்கிறாங்க. இதுல பிரச்சனை என்னன்னாக்கா ரியல் எஸ்டேட் முடிவுங்கிறது ஒரு முடிவு தான், பல முடிவு இல்லை. தங்கம் வாங்குறது நீங்க உடைச்சி நூறு முடிவாக்கலாம், ஒரு ஒரு கிராமா வாங்கலாம். ஷேர் வாங்குறது அதே பண்ணலாம், டெட் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது உடைச்சி வாங்கலாம். ஆனால் ரியல் எஸ்டேட் ஒரு டிசிஷன் தான். அந்த ஒரு டிசிஷன்ல தப்பு பண்ணாதன் விளைவுகள் உங்களை சுத்தி சுத்தி அடிக்கும். உங்களுடைய மொத்த லைஃப் அச்சீவ்மெண்ட்டையும் ஒரு ஜோக் ஆக்கி விட்டுரும். அதனாலதான் அந்த முடிவை வந்து ஒரு கோமாளித்தனமான முடிவுன்னு நான் சொல்றேன். ஆனா அது வெளியே கூட சொல்ல முடியாது. ஏன்னா மத்தவங்க நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஏற்கனவே. இதுல நம்ம வேற போய் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். என்னடா இவன் இவ்வளவு நல்லா பண்ணான் கரியர்ல, இவ்வளவு முட்டாள்தனமா இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் எடுக்கிறான்னு உலகம் நம்மளை பத்தி பேசும். அதனாலதான் நம்ம ரியல் எஸ்டேட்ல தப்பு பண்ண அதை பத்தி வெளியே பேசுறதே கிடையாது. முக்கால்வாசி பேரு குவைட்டா அமுக்கமா இருப்பாங்க. அது அவங்களே சுவாலோ படிப்பாங்க அந்த டிஃபீட்டை. ஸோ எந்த முடிவை எப்படி எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு டெக்னிக் இருக்கணும். அந்த டெக்னிக் வந்து பார்ட்னருக்கு தெரிஞ்சா அதுல பெரிய அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம முக்கியமா புரிஞ்சிக்க வேண்டியது. என்ன தெரிஞ்சுக்கணும், ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டீங்க, கோல்டை இப்படிதான் வாங்கணும் அப்படின்னா ரெண்டு பேருமே பேசிப்பீங்க, இப்பதான் இறங்கி இருக்குல்ல டென் பர்சன்ட், இப்போ கொஞ்சம் வாங்கலாமா, இப்போ கொஞ்சம் ஏறி இருக்குல்ல, இப்போ வேண்டாம், நீங்க வேணா ஈக்விட்டியில கொஞ்சம் போடலாமே, இல்ல டெட்ல போட்டா எட்டு பர்சன்ட் வருது அங்க போடலாமே அப்படின்னு டிசைட் பண்ணலாம். கோல்டும் ரொம்ப ஏறி போச்சு, ஈக்விட்டி மார்க்கெட்டு உச்சத்துக்கு போயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாதிரி. இந்த இடத்துல கொஞ்சம் பணத்தை எடுத்து ரியல் எஸ்டேட்ல போடலாமா, எப்படி ஏற்கனவே வாங்கின வீட்டு கடன் அடைக்கலாமா, அல்லது ஏதாவது ஒரு கமர்ஷியல் பிளாட்டோ அல்லது ஒரு சின்ன அசட்டோ வாங்கலாமா, நமக்கு தேவையான அசட்டை இவங்க நமக்கு சரியான மதிப்புல கிடைக்குதா, ஒரு அசட்ல இருந்து இன்னொரு அசட்டுக்கு பணத்தை மாத்தலாமான்ற ஒரு கேள்வி ஒரு பீக்ல வரணும். இதெல்லாம் ஒரு கான்வர்சேஷனா ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்தாதான் அந்த ஃபேமிலி தன்னுடைய ப்ரொஃபஷனல் சக்சஸையோ Business சக்சஸையோ தொழில் வளர்ச்சியையோ ட்ரேடிங்ல பண்ண ப்ராஃபிட்டையோ வருங்காலத்திற்கு ஒரு சொத்தாக மாற்ற முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அது தப்பான டெசிஷன் அப்படிங்கிற அந்த ஒரு சர்க்கிள்ல அந்த வட்டத்துக்குள்ளேயே சிக்கி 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 கடைசியில உடஞ்சி போயிடும். இதுதான் ரெண்டு பேர் கொலாபரேட் பண்றதுல பேசுறதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். இப்போ எப்படி பேசணும், எப்படி ரெண்டு பார்ட்னரும் பேசணும், எப்படி ரெண்டு பார்ட்னருக்குள்ள இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி டெவலப் பண்ணணுங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஆனா இந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் ஏன் கன்சல்ட் பண்ணணும், ரெண்டு பேரும் ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கணும் ஃபைனான்சியல் டெசிஷன்ஸை பத்தி, ஏன் அதுல வந்து ஒரு ஒருமித்த கருத்து வரணுங்கிறத நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இணைந்து தொடர்ந்து இந்த பயணத்துல எப்படி இந்த கன்சென்சஸை ஏற்படுத்துறது, எப்படி இந்த கன்சென்சஸை வளர்க்கறது, எப்படி நம்ம வாழ்க்கையில இந்த ஒருமித்த கருத்தை ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாற்றுவது, அந்த சக்தியை எப்படி நம்மளுடைய முதலீட்டு பயணத்திற்கு உபயோகிப்பது என்பதை இணைந்து பேசி உருவாக்குவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.